எண் பதிமூன்றின் பெருக்கல் தந்திரம். நான் Ohileshwara, maths tricks with animation இருந்து. இந்த வீடியோவை இங்கிலீஷ், ஹிந்தி மற்றும் கன்னட மொழிகளிலும் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இனி வரும் இது போன்ற வீடியோக்களுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். முதல் எடுத்துக்காட்டாக எண் நூற்றி இருபத்தி மூன்றை பதிமூன்றால் பெருக்கலாம். ஸ்டெப் ஒன், பெருக்கப்பட வேண்டிய எண்ணின் முதல் இலக்கத்தை அப்படியே எழுதவும். பிறகு கடைசி இலக்கத்தை எண் மூன்றால் பெருக்கவும். ஆகையால் பெருக்கப்பட வேண்டிய எண்ணின் முதல் இலக்க ஒன்றை அப்படியே எழுதவும். பிறகு பெருக்கப்பட வேண்டிய எண்ணின் கடைசி இலக்க மூன்றை எண் மூன்றால் பெருக்கவும். பதிலாக எண் ஒன்பது கிடைக்கும். ஸ்டெப் டூ, மீதமுள்ள அனைத்து இலக்கங்களை எண் மூன்றால் பெருக்கி முந்தைய இலக்கத்துடன் கூட்டவும். ஆகையால் மூரெண்டு ஆறு, ஆறு பிளஸ் முந்தைய இலக்கம் மூன்று ஒன்பது. அடுத்து மூவொன்று மூன்று, மூன்று பிளஸ் முந்தைய இலக்க இரண்டு ஐந்து. அவ்வளோதான், பதில் கிடைத்து விட்டது. மேலும் விவரத்திற்காக எண் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கை பதிமூன்றால் பெருக்கலாம். பெருக்கப்பட வேண்டிய எண்ணின் முதல் இலக்க ஒன்றை அப்படியே எழுதவும். பிறகு பெருக்கப்பட வேண்டிய எண்ணின் கடைசி இலக்க நான்கை எண் மூன்றால் பெருக்கவும். பதிலாக எண் பன்னிரெண்டு கிடைக்கும். பன்னிரெண்டிற்கு இரண்டு, மீதி ஒன்று. அடுத்து மீதமுள்ள அனைத்து இலக்கங்களை எண் மூன்றால் பெருக்கி முந்தைய இலக்கத்துடன் கூட்டவும். ஆகையால் மூணு ஒன்பது, ஒன்பது பிளஸ் மீதி ஒன்று பத்து, பத்து பிளஸ் முந்தைய இலக்க நான்கு பதினான்கு, பதினான்கிற்கு நான்கு மீதி ஒன்று. அடுத்து மூரெண்டு ஆறு, ஆறு பிளஸ் மீதி ஒன்று ஏழு, ஏழு பிளஸ் முந்தைய இலக்கம் மூன்று பத்து, பத்திற்கு பூஜ்ஜியம் மீதி ஒன்று. அடுத்து மூவொன்று மூன்று, மூன்று பிளஸ் மீதி ஒன்று நான்கு, நான்கு பிளஸ் முந்தைய இலக்க ரெண்டு ஆறு. அவ்வளவுதான், பதில் கிடைத்துவிட்டது. முழு விவரத்திற்காக எண் ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி ஒன்பதை பதிமூன்றால் பெருக்கலாம். பெருக்கப்பட வேண்டிய எண்ணின் முதல் இலக்க ஐந்தை அப்படியே எழுதவும்.
பிறகு பெருக்கப்பட வேண்டிய எண்ணின் கடைசி இலக்க ஒன்பதை எண் மூன்றால் பெருக்கவும். பதிலாக எண் இருபத்தி ஏழு கிடைக்கும். இருபத்தி ஏழிற்கு ஏழு, மீதி இரண்டு. அடுத்து மீதமுள்ள அனைத்து இலக்கங்களை எண் மூன்றால் பெருக்கி முந்தைய இலக்கத்துடன் கூட்டவும். ஆகையால் மூ எட்டு இருபத்தி நான்கு, இருபத்தி நான்கு பிளஸ் மீதி ரெண்டு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு பிளஸ் முந்தைய இலக்கு ஒன்பது முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்திற்கு ஐந்து மீதி மூன்று. அடுத்து மூ ஏழு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பிளஸ் மீதி மூன்று இருபத்தி நான்கு, இருபத்தி நான்கு பிளஸ் முந்தைய இலக்கு எட்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டிற்கு ரெண்டு மீதி மூன்று. அடுத்து மூ ஆறு பதினெட்டு, பதினெட்டு பிளஸ் மீதி மூன்று இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பிளஸ் முந்தைய இலக்க ஏழு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டிற்கு எட்டு மீதி ரெண்டு. அடுத்து மூ ஐந்து பதினைந்து, பதினைந்து மீதி ரெண்டு பதினேழு, பதினேழு பிளஸ் முந்தைய இலக்கு ஆறு இருபத்தி மூணு, இருபத்தி மூன்றிற்கு மூன்று மீதி ரெண்டு. இந்த மீதி இலக்க இரண்டை முதல் இலக்க ஐந்துடன் கூட்டி இலக்க ஏழாக மாற்றவும். அவ்வளவுதான், பதில் கிடைத்துவிட்டது. ஓகே, நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். நண்பர்களை மற்றும் உறவினர்களை ஆச்சரியப்படுத்துங்கள். இதுபோன்று இனிவரும் நூற்றுக்கணக்கான வீடியோகளுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.